Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தினம் ஒரு BOX தினம் ஒரு MARK டாப்பிக்கில் இருக்க கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாக்ஸில் இருக்க பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த BOX ஃபுல்லாக நீங்கள் தரவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜிகேல வந்து ஒரு MARK வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம், சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இதில் இருக்க பாயிண்ட்ஸு. அதே மாதிரி இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து எப்படி இந்த உறுப்புக்கள்லாம் ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறது ஷார்ட்கட்டில் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ எண்டில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது வந்து பாருங்கள், சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்ஸ் வந்து சொல்லிடுறேன். இப்போ சமத்துவ உரிமை அப்படின்றது வந்து எந்த உறுப்புல இருந்து எந்த உறுப்பு வரை சொல்லுது அப்படின்னா உறுப்பு 14ல இருந்து 18 வரையும் வந்து இந்த சமத்துவ உரிமை பற்றி சொல்லுது, சரிங்களா? இதில் ஒன்றொன்னா நம்ம பார்க்கலாம். சட்டத்தின் முன் சமம் அப்படின்ற சொல்கிற அந்த உறுப்பு எதுனா உறுப்பு 14. மத அடிப்படையிலான பாகுபாடுகளுக்கு தடை விதிப்பது உறுப்பு 15. பொது வேலை வாய்ப்பில் சம வாய்ப்புரிமை கொடுப்பது வந்து உறுப்பு 16. தீண்டாமை ஒழிப்பு பற்றி சொல்றது உறுப்பு 17. பட்டங்கள் ஒழிப்பு பற்றி சொல்றது வந்து உறுப்பு 18. இது எல்லாம் தான் வந்து சமத்துவ உரிமை பற்றி சொல்லுது. 14ல இருந்து 18 வரை வந்து சொல்லுது, சரிங்களா? இப்போ நான் ஷார்ட்கட் வந்து சொல்றேன். இப்போ சமத்துவ உரிமை எந்த உறுப்புல இருந்து எந்த உறுப்பு வரை வந்து சொல்லுது அப்படின்னு கேட்டாங்கன்னா உறுப்பு 14ல இருந்து 18 வரை சொல்லுது. இது எப்படி ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து 4ம் சமமா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்போ 4 அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ 4ல இருந்து 8, அடுத்த 4 கூட்டுனாதான் 8 வருது. அப்போ 4ன்ற நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ சமத்துவ உரிமை சொல்ற உறுப்பு எதுனா 14ல இருந்து 18 வரையும் வந்து சொல்லுது, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் சமம் அப்படின்ற சொல்ற உறுப்பு எதுனா உறுப்பு 14. நான் முன்னாடி சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சமம், சட்டத்தின் முன் சமம் அப்படின்னாலே 4, நம்பர் 4 ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உறுப்பு 14, 4ம் சமமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவது மத அடிப்படையிலான பாகுபாடுகளுக்கு தடை விதிப்பது வந்து உறுப்பு 15. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மதத்துக்கு பஞ்சமா இருக்கு, பஞ்சம் பாஞ்ச் 5 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ மத அடிப்படையிலான பாகுபாடுகளுக்கு தடை விதிப்பது உறுப்பு 15. அடுத்தது பொது வேலை வாய்ப்பில் சம வாய்ப்புரிமை கொடுப்பது வந்து உறுப்பு 16. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 6, சரிங்களா? ஸோ 6, ஓடும் ஆறு, ஓடை சொல்லுவோம்ல, அந்த 6, அந்த 6 வந்து எல்லாத்துக்குமே வந்து பொதுவானது, ஆறுகள் பொதுவானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ ஆறுகள் பொது வேலை வாய்ப்பு அப்படின்னா 6 எல்லாத்துக்கும் பொதுவானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆன்சர் வந்து பொது வேலை வாய்ப்பில் சம வாய்ப்புரிமை கொடுப்பது உறுப்பு 16, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழிப்பு பற்றி சொல்றது வந்து உறுப்பு 17, சரிங்களா? இதை எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போ தீ அப்படின்றதுனா தீ வந்து எலும்பும், மேலே எலும்பும், அப்போ 7 அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்போ தீண்டாமை ஒழிப்பு பற்றி சொல்றது வந்து உறுப்பு 17, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பட்டங்கள் ஒழிப்பு பற்றி சொல்றது வந்து உறுப்பு 18. இது எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கலாம்னா பட்டு 8 அந்த மாதிரி ரைமிங்காக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து பட்டங்கள் ஒழிப்பு பற்றி சொல்கிறது வந்து உறுப்பு 18. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மார்க்குக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்துடலாம். சரிங்களா? எக்ஸாமில் வந்து ஒரு மார்க் வந்து எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நிறைய பேர் லைக் கொடுக்காம பார்க்குறீங்க, லைக் கொடுத்துட்டு பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.